பசுமை பூமி பாழாய்ப் போச்சு, புவியும் வெப்பமயமாய்ப் போச்சு. ஓசோன் படலமும் ஓட்டையாச்சு, புகையால் காற்றும் மாசா போச்சு. நீடிய ஆயுளும் போயே போச்சு, கடலின் வளமும் வற்றியே போச்சு. பவளப்பாறை அழிஞ்சு போச்சு, வானம் பார்த்த பூமி இங்கே பொய்த்து போனது முள்ளாய் ஆனது. விவசாயி வயிறும் ஒட்டியே போச்சு, வாழ்க்கையின் வளமும் வறண்டு போச்சு. அன்னையே இயற்கை அன்னையே உனக்கு எம்மேல் ஏனிந்த சீற்றம்? நெருப்பை கக்கி உமிழும் அளவிற்கு உனக்கு எம்மேல் ஏனிந்த கோபம்? காடும் மலையும் அழிச்சவனுக்கு நீ தந்த சாபம். தலைமுறை தலைமுறையாய் தொடர்ந்திடும் இந்த கோபத்தின் யாகம். இயற்கை அன்னையே இயற்கை அன்னையே உனக்கு எம்மேல் ஏனிந்த சீற்றம்? பெருமழையை அனுப்பி அழித்திடும் அளவிற்கு உனக்கு எம்மேல் ஏனிந்த கோபம்? உந்தன் சீற்றம் தணிந்திடவே வழியும் எனக்குத் தெரிந்திடுமே. உந்தன் கோபம் துடைத்தழிக்கும் சூட்சமம் எனக்கும் புரிந்திடுமே. மண்ணை நானும் போற்றிடுவேன், உன்னை நானும் ஏத்திடுவேன். நெகிழிப் பொருளை தவிர்த்திடுவேன், மரங்கள் செழிக்க செய்திடுவேன். புகையை நானும் குறைத்திடுவேன், ஓசோன் படலம் காத்திடுவேன். இயற்கையை நானும் நேசித்தால், இயற்கையின் இயல்பில் ஒன்றிணைந்தால், உனது சீற்றம் தணிந்திடுமே, எனது வாழ்வும் செழித்திடுமே. உனது சீற்றம் தணிந்திடுமே, எனது வாழ்வும் செழித்திடுமே.